பிப்ரவரி மாதம் 5ஆம் நாள். இன்றைய புனிதை புனித அகாத்தா. புனித அகாத்தா கிபி 235ஆம் ஆண்டு செசிலி நகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பற்றிய தரவுகள் இதுவரை தெரியவில்லை. கிறிஸ்தவ நெறியை பின்பற்றுவது என்பது இன்று இருப்பது போல் அன்று அவ்வளவு சுலபமில்லை. கிறிஸ்தவம் படிப்படியாக வளர்ந்து வந்த தொடக்க காலகட்டத்தில் கிறிஸ்தவ நெறியை கடைபிடிப்பது என்பது மிகவும் சவாலான காரியம். அத்தகைய சூழலிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இறைவனாகவும் எல்லாமுமாகவும் ஏற்றுக்கொண்டு அவருக்காக தன்னுடைய உயிரையே தந்தவர்தான் கன்னியும் மறைசாட்சியுமான புனித அகாத்தா. புனித அகாத்தா வாழ்ந்து வந்த காலத்தில் ரோமை நகரை குயிண்டஸ் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவன் ரோமை கடவுளை வழிபடுவதை விட்டுவிட்டு
கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் எல்லாம்
கொடுமையாக சித்திரவதை செய்து கொலை செய்தான். இவனுடைய அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்படாது கிறிஸ்துவின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு விளங்கியவர்தான் புனித அகாத்தா. புனித அகாத்தா இயேசு கிறிஸ்துவின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு இருக்கிறாள் என்ற செய்தி மன்னன் குயின்டஸுக்கு தெரிய வந்தது. எனவே அவன் படை வீரர்களை அனுப்பி அகாத்தாவை இழுத்து வரச் சொன்னான். மன்னரின் உத்தரவின் பேரில் படை வீரர்கள் அவரை மன்னனுக்கு முன்பாக இழுத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அகாத்தாவை ஒரு கணம் பார்த்த மன்னன் அவருடைய அழகில் மயங்கி அவரை சித்திரவதை செய்ய விரும்பாமல் தன்னுடைய ஆசைக்கு உட்படுத்த நினைத்தான். ஆனால் அகாத்தாவோ, நான் ஆண்டவர் இயேசுவுக்கு என்னையே முழுமையாய் அர்ப்பணித்து விட்டேன், அதனால் யாருக்கும் என்னை தருவதா இல்லை என்று தன் கொள்கையில் உறுதியாக இருந்தார். இவ்வாறு தன்னுடைய ஆசைக்கு இணங்க மறுத்ததால் சீற்றம் கொண்ட குயின்டஸ் அகாத்தாவை பலவாறு சித்திரவதை செய்தான். அவரை சிறையில் அடைத்தும் அவரது தசைகளை பீய்த்தும் மார்புகளை குறடுகளால் குத்தியும் பலவாறு சித்திரவதை செய்தான்.
இவ்வாறு அவர் பலவாறு சித்திரவதைகள் பட்டு சிறையில் இருந்த தருணத்தில் சிறையின் கதவுகள் திறந்து கொண்டு பெரியவர் ஒருவர் வந்தார். அவருடைய கையில் மருந்து இருந்தது. அவர் அகாத்தாவிடம் வந்து, அம்மா, உன்னுடைய உடல் முழுவதும் ஏற்பட்டிருக்கும் காயங்களில் மருந்து தடவி விடுகிறேன். இதனால் உன்னுடைய காயங்கள் ஆறி வேதனை தணிந்து விரைவில் நீ நலம் பெறுவாய் என்றார். ஆனால் அகாத்தா அவரிடம், நான் ஆண்டவருக்காக எத்தகைய பாடுகளையும் மனமுவந்து ஏற்க தயார். நீங்கள் என் உடலில் மருந்து தடவி நான் ஆண்டவருக்காக பாடுகள் படுவதை தடுத்து விடாதீர்கள் என்று கூறி மறுத்துவிட்டார். அதற்கு அந்த மனிதர் அகாத்தாவிடம், அம்மா, நான் யாரும் இல்லை, இயேசுவின் தலைமைச் சீடராகிய பேதுருதான். என்னை இங்கே ஆண்டவர் இயேசுதான் அனுப்பி வைத்தார். அவர்தான் என்னை உன்னுடைய காயங்களில் மருந்து தடவிவிடச் சொல்லி நம்பிக்கையில் இன்னும் திடப்படுத்தி விட்டு வரச் சொன்னார் என்றார். இதை கேட்ட அகாத்தா மகிழ்ந்து பேதுரு தன்னுடைய காயங்களில் மருந்து தடவ அனுமதித்தார். இதனால் அவர் மறுநாளே உடல் புது பொலிவு பெற்றார். எவ்வளவுதான் சித்திரவதை செய்தாலும் அகாத்தா தன்னுடைய நம்பிக்கையில் உறுதியாயிருந்தார். இதனால் கடும் சினமுற்ற மன்னன் அவரை எரியும் தீயில் போட்டு கொன்றான். அகாத்தா இறக்கும்போது அவருக்கு வயது வெறும் 15 மட்டுமே. மார்பக புற்றுநோய் உள்ளவர்களின் பாதுகாவலராக அகாத்தா விளங்குகின்றார். ஆமேன்.